சாந்தி சிஸ்டர், குஷி குஷியா இருக்கீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
சிஸ்டர், இன்னைக்கு வந்து இன்னும் 2 நாள்ல மகாளய அமாவாசை வரப்போகுது. ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். அது என்ன, ஏன் அமாவாசை ஒரு சிறப்பாக சொல்லுங்க சிஸ்டர்.
மகாலய புரட்டாசி மாசம் வர்ற அமாவாசை தான் மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். ஆலயம்னாலே ஆன்மாக்கள் லயப்படுற இடம் தான் ஆலயம். நம்ம ஆன்மாக்கள்லாம் கடவுளை நினைச்சு ஒண்ணு சேர்றோம் இல்லையா, அதான் ஆலயம்ங்கிறது. மகாலயம்ங்கிறது மகான் ஆத்மாக்கள் எல்லாருமே ஒன்றிணையிறது. அந்த நம்ம முன்னோர்கள் எல்லாரும் நம்ம நினைக்கணும். நம்ம நினைச்சு, நம்ம அன்போட நினைச்சு, நம்ம நன்றியோட நினைக்கும் போது அந்த வைப்ரேஷன் அவங்களுக்கு போய் சேரும். நம்ம அந்த பாவனையோட நினைக்கிறோம் இல்லையா, எவ்வளவு நமக்காக கஷ்டப்பட்டிருப்பாங்க, பாடுபட்டிருப்பாங்க நம்ம பித்திருக்கள் மாத்திருக்கள் எல்லாம். அவங்க மட்டும் கிடையாது, நம்ம நாட்டை ஆண்ட மகாராஜாக்கள், ராஜாக்கள் எல்லாமே நம்ம நலனுக்காக தானே இருந்தாங்க. அந்த காலத்துல எல்லாம் உண்மையா நேர்மையா எல்லாம் ஆட்சி செஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் நம்ம நன்றி செலுத்தணும். அது மட்டும் இல்ல, சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாமே நமக்காக தான் பாடுபட்டிருக்காங்க. அவங்க தூய்மையா இருந்ததுனாலதான் இந்த நாள் வரைக்கும் இந்த உலகம் ஓடிட்டு இருக்குது. அதனால அவங்களுக்கும் நம்ம நன்றி செலுத்தணும், மரியாதை செலுத்தணும், அன்போட நினைக்கணும். அப்படி அப்ப நம்ம அன்போட நினைக்கும் போது இந்த உணர்வு வந்து அவங்களுக்கு போய் சேரும். எப்படின்னா அவங்க மறுபிறவி எடுத்து இப்ப இருப்பாங்க, இருந்தாலும் ஒரு நிமிஷம் அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபீலிங் இருக்கும், ஒரு சந்தோஷம் வர்ற மாதிரி இருக்கும். அப்ப அந்த சந்தோஷம் நமக்கு ஆசீர்வாதமா கிடைக்கும். அதுக்காக தான் இந்த தர்ப்பணத்தோட மீனிங்கே அதுதான். தர்ப்பணம் பண்றது, பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்றது எல்லாம் சொல்றோம் இல்லையா. தர்ப்பணம் பண்ணும்போது நம்ம நினைக்கணும், நம்ம எந்த உள்ள அன்போட நம்ம நினைக்கிறோமா அதான் முக்கியம். பெரிய செலவெல்லாம் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. சாதாரணமா அவங்கள நினைச்சு எள்ளும் தண்ணீரும் விட்டாலும் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க, சாஸ்திரத்திலே சொல்லுவாங்க. அப்படி செலுத்துறோட மீனிங் என்னன்னா, அவங்களுக்கு மரியாதையும் நன்றியும் நம்ம செலுத்தியே ஆகணும். நமக்காக இவ்வளவு செஞ்சவங்கள நம்ம மறந்துட்டோம்னா எப்படி இருக்கும்? அப்ப வந்து அவங்களுக்கு இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, வேற வேற பிறவி எடுத்து இருப்பாங்க. இருந்தாலும் நம்ம அந்த நன்றி உணர்வோட நினைக்கும் போது அது போய் அவங்கள சேரும். நம்ம உணர்வு தான் போய் சேரும் அவங்களுக்கு. நம்ம குடுக்குற இதுவா இல்லாம போய் சேராது. நம்ம செய்யற சாஸ்திர முறைப்படி செய்யறதெல்லாம் போய் சேராது. அந்த உணர்வை தான் அவங்க கேட்ச் பண்றாங்க. சந்தோஷமா இருக்கும்போது அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குது. அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு எல்லாருமே கண்டிப்பா காலையில எழுந்து குளிச்சு சுத்தபத்தமா இருந்து விரதம் இருந்து இந்த 15 நாளுமே நான்வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. கணவன் மனைவி தாம்பத்திய உறவு அதெல்லாம் இல்லாம ரொம்ப சுத்தமா விரத நாட்கள்ல எப்படி இருக்கணுமோ அதே மாதிரிதான் இருப்பாங்க இந்த 15 நாட்களுமே. அப்படி முடியாதவங்க 15 நாளுக்கு ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒருத்தருக்கு செய்வாங்க. அதாவது நம்ம பித்ருக்களுக்கு ஒரு நாள், நம்ம மாத்திருக்களுக்கு ஒரு நாள் செய்யலாம். அப்புறம் நம்ம ஆண்ட ராஜாக்களுக்கு செய்யலாம், திவான்களுக்கு செய்யலாம். நம்ம நாட்டுக்காக போரிட்ட திவான்கள் நம்ம நலனுக்காக பாடுபட்டவங்க அவங்களுக்கு செய்யலாம். செல்ல பிராணிகள், நமக்காக உழைச்ச செல்ல பிராணிகளுக்கு கூட செய்வாங்க.
மாடு நமக்காக எவ்வளவோ பால் தந்திருக்கும் இல்லையா? அந்த காலத்துல எல்லாம் வளர்ப்பாங்க. அந்த மாதிரி இறந்து போன பிராணிகளை நினைச்சு கூட ஒரு நாள் செய்யற பழக்கம் இருக்கு. அதுவுமே இந்த 15 நாள்ல ஒரு நாள் வந்துரும். சரி, அதெல்லாம் நம்ம செய்யாட்டியும் இந்த மகாளய அமாவாசைங்கிறது இந்த வர்ற ஞாயிற்றுக்கிழமை வருது, 21/9/2025. அன்னைக்கு மட்டுமாவது நம்ம முன்னோர்களை நினைக்கணும். எள்ளும் தண்ணீரும் விட்டா போதும். அப்படி இல்ல நம்ம நாஸ்திகன் பேசிட்டு இருக்காங்கன்னா மனசார நினைச்சு ஒரு நன்றி உணர்வு நினைங்க. நாஸ்திகரா இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச தலைவர்களுக்கு மாலை போட்டு நன்றி செலுத்துறாங்க இல்லையா?
பெரியார் சிலை வச்சிருக்கிறாங்கல்ல.
அதே மாதிரிதான் அதே மாதிரிதான் நம்ம முன்னோர்களை நினைச்சு நம்ம நன்றி செலுத்துறோம். அதுதான் அது அவங்களுக்கு நிச்சயம் போய் சேரும். அவங்களோட ஆசீர்வாதமும் வாழ்த்தும் நமக்கு கிடைக்கும். அப்ப நம்ம வாழ்க்கையில ஆட்டோமேட்டிக்கா நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அதுக்குதான் இந்த மாதிரி வேண்டிக்கோங்க, அந்த மாதிரி வேண்டிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சில நாட்கள் வேண்டுறது அந்த இது நல்ல போய் சேரும். இப்ப அமாவாசை திதியில நமக்கு மனசு ஒரு மாதிரி இருக்கும். பௌர்ணமி அப்ப வேற மாதிரி இருக்கும் மனசு இல்லையா? அந்த அலைகள்லாம் எழும்புற மாதிரி நம்ம மனசு வந்து சீக்கிரம் போய் கேட்ச் ஆகும். அதே மாதிரிதான் அந்த மகாலய பட்சங்கிறது அந்த மாதிரி முக்கியமான நாட்கள். இந்த கோள்கள் சஞ்சாரம் இதெல்லாம் அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்கும்போது ஈஸியா கேட்ச் பண்ண முடியும் மற்ற ஆத்மாக்களுக்கு நம்மளோட மன உணர்வுகள். அதுக்காக தான் விரதம் இருந்து நல்லதே நினைக்கணும், நல்லதே பேசணும், அவங்களோட அன்பா இருக்கணும் அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் ஈஸியா போய் வைப்ரேஷன் போய் கிடைக்கும் மத்த நாளை விட. அதுக்குதான் அந்த நாலு கோளு திதி இதெல்லாம் பாக்குறது.
இந்த தர்ப்பணம் எந்தெந்த ஊரு இதுக்குன்னு விசேஷமாக இருக்குது சிஸ்டர்?
தர்ப்பணம் எல்லா கடற்கரையிலையும் செய்வாங்க, ஆத்தங்கரையிலையும் செய்வாங்க.
ஓ, கடல் ஆறு.
முக்கியமா ஆறு இருக்கிற கடல் ஆறு, அப்படி இல்லைன்னா குளக்கரையில செய்வாங்க. அப்படி எதுவுமே இல்லாதவங்க, முடியாதவங்க, சிட்டில இருக்கிறவங்க வீட்டுக்குள்ளேயே செய்வாங்க. சில பேர் ஐயர் கூப்பிட்டு வச்சு செய்வாங்க, இல்ல ஐயர் வீட்டுல போய் வச்சு செய்வாங்க.
ஓ.
அப்படி இல்லைன்னாலும் நம்மளே நம்ம வீட்டுக்குள்ள ஒரு தாம்பூலத்துல ஒரு கையில எள்ளும் தண்ணியும் எடுத்து அப்படி விடணும். அந்த தாம்பாளத்துல கால் படாம அந்த விட்டுறணும். அதுக்கப்புறம் ஒரு 3 தடவை தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமின்னு சொல்லிட்டு அம்மா பேரு, பாட்டி பேரு, தாத்தா பேரு, அவங்களோட அம்மா அப்பா பேரு, அந்த மாதிரி சொல்லிட்டு தர்ப்பயாமின்னு சொல்லிட்டு விட்டா கூட போதும். அவங்கள நினைக்கணும், மனசார அன்பா நினைச்சு நன்றி சொல்லணும். அதுதான் முக்கியம். அதுதான் போய் சேர்றது. அந்த எள்ளும் தண்ணி என்னன்னா, இப்ப எந்த பஞ்சபூதங்களுமே கடத்தும் நம்மளோட உணர்வுல. இப்ப காத்துல நம்ம வைப்ரேஷன் பரவும் இல்லையா, அதே மாதிரிதான் நீருக்கும் அந்த பவர் உண்டு. தண்ணி ஊத்தும் போது, நம்ம உடம்புல தண்ணி ஊத்தும் போது என்ன நினைக்கிறோமோ, நல்லதா வேண்டிக்கிறோமோ அது வந்து பலிக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கு. அதே மாதிரிதான் வேள்வி நடத்துறதுக்காக நெருப்பு முன்னாடி வச்சு நம்ம என்ன ஒரு சங்கல்பம் வைக்கிறோமோ அது நடக்கும். சங்கல்பம்ங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, நம்மளோட சிந்தனைகள் வந்து ஒருங்கிணைந்து ஸ்ட்ராங்கா ஆகுறது. ஸ்ட்ராங்கா மனசுல ஒரு சிந்தனையை வச்சோம்னா அதுக்கு பேரு தான் சங்கல்பம், இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி நெருப்பு முன்னாடி வச்சு நம்ம நினைச்சாலும் அது நடக்கும். இந்த பஞ்சபூதங்கள் முன்னாடி வச்சு நம்ம எது ஸ்ட்ராங்கா நினைக்கிறோமோ அது நடக்கும். அதனால நம்ம நல்லதையே நினைக்கணும். அதனாலதான் அந்த எள்ளும் தண்ணீரும் உண்டு. எள்ளுக்கும் அந்த பவர் உண்டு, நவ தானியங்களுக்கும் அந்த பவர் உண்டு. நம்ம எண்ணங்களை கேட்ச் பண்ணி அனுப்புற பவர் உண்டு. அதுதான் அமாவாசையோட இது. அந்த மகாலய பட்சம், அந்த பட்சம்ங்கிறது 15 நாள் அப்படிங்கிறது.
இன்னொரு விஷயம்.
கிருஷ்ணபட்சம் அப்படிம்பாங்க. அந்த அமாவாசையை நோக்கி வர்றது 15 நாளும் கிருஷ்ணபட்சம். தேய்பிறையா வந்து அமாவாசையில வந்து முடியறது கிருஷ்ணபட்சம். இந்த அமாவாசையில இருந்து பௌர்ணமி, அந்த அது பௌர்ணமியை நோக்கி போறது வந்து சுக்லபட்சம் அப்படிம்பாங்க. அந்த 15 நாட்கள்.
கிருஷ்ணபட்சம் வந்து பௌர்ணமில இருந்து அமாவாசையா?
ஆமா ஆமா, அமாவாசையை நோக்கி வர அந்த 15 நாட்கள், பௌர்ணமியில இருந்து அமாவாசை.
Super super. கிருஷ்ணர், ஏன்னா கிருஷ்ணராக இந்த பூமியில பிறந்தது ஆரம்பத்துல, சத்தியுகத்தின் தொடக்கத்துல. அதுக்கப்புறம் நமக்கு இறங்கும் கலை தான். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி வர்றாரு. அதான் தேயும் கலை போட்டாங்க போல இருக்குது. சூப்பர். இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல இந்த மாதிரி திதி தர்ப்பணம் கொடுக்கறதுல அவங்கள அறியாமலே நம்ம உடம்பு கிடையாது ஆத்மான்ற உணர்வுல இருக்கிறாங்க. ஏன்னா இறந்துட்டாங்க, இப்ப வேற ஒரு உடம்பு எடுத்திருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு அந்த உடம்பு தெரியாது. வேற உடம்புல இருந்து அவங்க நடிச்சது தெரியும். ஆனா நடிச்சது இன்னும் இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியுது. அப்ப அந்த நடிச்சதுதான் ஆத்மா. அததான் உயிருன்னு சொல்றோம். புருவ மத்தியில நட்சத்திரம் மாதிரி அது ஜொலிக்கிறனால தான் இங்க பொட்டு வைக்கிறோம். சோ அப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த நம்ம வளர்த்த செல்லப்பிராணிகளுக்கு கூட பண்ணுவாங்க அப்படின்னும் பொழுது, இப்ப எனக்கு இது தோணும். இந்த நாயெல்லாம் வந்து இன்னைக்கு உலகம் ஃபுல்லாவே நாய் கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லா இடத்துலயுமே நாயை வந்து அடிக்கிறாங்க. அரசாங்கமே கொலை பண்ணணும்னு சொல்றது, அதுக்கு ஆதரவாக மக்களும் குரல் கொடுக்கிறது. இன்னைக்கு நாயை கொல்லணும்னு நினைக்கிறவங்களுடைய செல்லப்பிராணியா அதே நாய் இருந்திருக்கும் ஒரு காலத்துல. அது இவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி அப்ப இதே மாதிரி தான் வந்து இன்னைக்கு, அதாவது மூதாதையர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அதே மனிதன், அதே மூதாதையர் இன்னைக்கு வேற ஒரு ரூபத்துல இவனுக்கு எதிரியாக வந்து நிப்பாங்க, அல்லது இவன் எதிரியா நினைப்பான். சோ அப்ப
நிறைய வருவாங்க. இந்தியில இருந்து பழைய ஜென்மத்துல இருக்க தொடர்புல எல்லாம் அவங்க பழி தீர்த்துக்க வருவாங்க, அல்லது அன்பு செலுத்த வருவாங்க. ஏதோ ஒரு வகையில நம்ம கான்டாக்ட்ல வருவாங்க.
கண்டிப்பா. அந்த ஒரு செகண்ட் நமக்கு துக்கம் கொடுக்கிறவங்கள, ஒருவேளை இவங்க எனக்கு அம்மாவா இருந்தா, ஒருவேளை இவங்க எனக்கு மகளா மகனா இருந்திருந்தால் இருந்திருக்கலாமே, வாய்ப்பு இருக்குதே.
நம்ம செஞ்ச கர்மத்தின் பலன்.
ஏன்னா கணக்கு முடிக்க தானே வராங்களே. அதை நினைச்ச அடுத்த செகண்ட்ல மனம் வந்து ஆறி போயிடும். ஏன்னா நிறைய பேரு ஜென்ம விரோதியா நினைக்கிறவங்க கூட அவங்க இறந்த உடனே அவங்க மேல அந்த அந்த வன்மம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடும். அவங்க ஒரு நடிப்பு நடிச்சாங்க, ஒரு ஆட்டம் ஆடுனாங்க, போயிட்டாங்க, அவ்வளவுதான். சோ அதேதான் மனிதர்கள் இப்ப ஆடிட்டு இருக்கிறவங்களும். ஏன்னா போனதுக்கு, அதாவது நம்ம துக்கத்தை கொடுத்து அவன் நாசமா போகணும்னு நினைச்சிட்டு அதுக்கப்புறம் மூதாதையர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது ஒரு பக்கம், அதே மூதாதையர் நாசமாகணும்னு நம்மளே தான் சொல்றோம். ஏன்னா வேற ரூபத்துல அது வேற ஷர்ட்டை போட்டுட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருக்குது அதே ஆத்மா, தெரியல.
ஆமா.
சோ அப்ப அதுவாக
ஆத்மாவோட சட்டை வேற வேற சட்டை மாத்துற மாதிரி வேற வேற உடல் மாத்திட்டு இருக்குது ஆத்மா.
கரெக்ட். சோ அதனால இங்க சபிச்சுட்டு அங்க வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது வந்து எது பவர்ஃபுல்லா இருக்கும், எது உணர்வுபூர்வமா இருக்கும்? அப்ப அது நல்லா இருக்கணும்னு நீங்க நினைச்சதை விட கோடி மடங்கு நாசமா போகணும்னு தான் நீங்க நினைக்கிறீங்கன்னு போது அதுதான் வேலை செய்யும்.
அதுதான் வேலை செய்யும். ஆமா.
சோ இதுல கவனம் கொடுக்கணும். அது
எது நினைக்கிறோமோ அதுதான் சங்கல்பமா மாறுது. நம்ம திரும்ப திரும்ப அந்த பழி தீர்க்கிற உணர்வோட நினைச்சிட்டு இருந்தோம்னா அந்த நெகட்டிவ் தான் ஸ்ட்ராங்கா இருக்கும்.
கண்டிப்பா. சோ அப்ப நம்ம ஒவ்வொருத்தரோட பழகும் போதும் முன் ஜென்மங்கள்ல இவங்க என்னென்னவாலாம் இருந்திருப்பாங்கன்னு நினைச்சாலே அவங்க மேல மரியாதை, அன்பு, கருணை. அவங்க எவ்வளவு மோசமானவங்களா இருந்தாலும் கருணை தான் வரும். ஒரு காலத்துல நல்லா இருந்தவங்க தான் இப்படி ஆகி இருக்கிறாங்க அப்படின்னு. சோ அப்ப இப்ப சுப பாவனை வைங்க இல்லையா? நான் விட்ட சாபத்தினாலதான் அவங்க இப்படி ஆகி இருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த ராமாயண மகாபாரதத்தெல்லாம் அசுரர்கள் வருவாங்க. அவங்க அசுரர்களா வந்து அந்த வதம் செய்யப்படும் பொழுது அவங்க சொல்றது என்னன்னா, நானும் தேவர்களா தான் இருந்தேன், ஒரு சாபம் வாங்கினதுனால இப்படி ஆயிட்டேன். அந்த சாப விமோசனமே நாம தான் இப்ப கொடுக்குறோம். ஏன்னா அவன் நாசமா போன நீங்க சொன்னீங்க, அது நடந்துருச்சு, கண்ணு முன்னாடி பாக்குறீங்க, அதனால உங்களுக்கே துக்கம். இப்ப அவன் நல்லா இருக்கணும்னு நினைங்க, அதுவும் நடக்கும். அதோடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நீங்க விட்ட சாபம் அவன் மோசமா மாறினா, ஆனா அதோடைய பலனை நீங்க தானே அனுபவிக்கிறீங்க, உங்களுக்கு தானே அவன் துக்கம் கொடுக்குறான். அப்ப அவன் நல்லா ஆகணும்னு நினைத்தால் பல ஜென்மம் உங்க கூட வந்து நல்லா தான் இருக்க போறான்.
அதுக்குதான் எப்பவுமே சுப பாவனை வைக்கணும். யார் மேலயுமே நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது அதுதான் நமக்கே திரும்பி வரும் கர்மாவா.
கரெக்ட்.
அதுதான் அந்த கர்மாங்கிறது. நல்ல கர்மா செஞ்சா நம்மளுக்கு புண்ணியமா கிடைக்கும், நல்லது திரும்பி வரும். நம்ம கெட்டது நினைச்சோம் கெட்டது செஞ்சோம்னா அதுதான் நமக்கே திரும்பி வரும்.
கண்டிப்பா.
அதுவும் நம்ம எல்லாருமே இப்ப கடைசி ஜென்மத்துல இருக்கிறோம், கணக்கு வழக்கு முடிக்க வேண்டிய நேரத்துல இருக்கோம்.
கண்டிப்பா.
அப்பவும் இந்த பழி உணர்வு, பொறாமை, இந்த போட்டி, இந்த சிந்தனை எல்லாம் விட்டுட்டு எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிற சுபபாவனை வைக்கும் போது நமக்கே அது ஆசீர்வாதமா வந்து கிடைக்கும்.
Super, super.
அதோட இல்லாம நமக்கும் கூட யாராவது நம்ம போன ஜென்மத்து பேர பிள்ளைகள் நமக்கு கூட தர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கலாம். மகாளய அமாவாசை அன்னைக்கு செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்படி நினைச்சு பாருங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். யாரோ நம்ம முகமே தெரியாது, அந்த அவங்களோட முகம் நமக்கும் ஞாபகம் இருக்காது. போன ஜென்மத்துல யார் இருந்தா ஒண்ணுமே நமக்கு ஞாபகம் இல்லை. அதே மாதிரிதான் நம்ம முகமும் அவங்களுக்கு தெரியாது. ஆனா நம்மள நினைச்சு அவன் செய்யறான் பாருங்க. பித்திருக்கள் அப்படின்னு மாத்திருக்கள் நினைச்சு செஞ்சுட்டு இருக்கான் பாருங்க. அதை நினைச்சா நமக்கு சந்தோஷமா ஒரு குட் ஃபீலிங் வருது இல்லையா? அப்ப நம்ம அந்த நினைக்கிற அந்த சந்தோஷம் வந்து அந்த பையனுக்கு இப்ப ஒரு ஆசீர்வாதமா போய் சேரும்.
ஸோ மகாளய அமாவாசை பற்றி ரொம்ப சூப்பரா நம்ம ஷேர் பண்ணியிருக்கிறோம். மக்களுக்கும் அது ஸ்தூலமா ஒண்ணு பண்றாங்க, அதுக்கு பின்னாடி சூக்ஷ்மமா என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு அந்த திதியும் கொடுத்து நிஜத்திலும் மூதாதையர்கள் உயிரோட்டமா உங்க முன்னாடியே தான் நிப்பாங்க. அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, அவங்க இறந்தவங்க நம்மளையே கண்காணிச்சுட்டு இருப்பாங்க அப்படி நினைக்கிறாங்க.
ஆமா.
அவங்க உண்மையிலே உடம்பு எடுத்து உங்க முன்னாடி நிக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய நடிப்பு இப்ப வேற மாதிரி இருக்கும். சோ அதெல்லாம் மனசுல வச்சுக்காம அவங்கள மன்னிக்கிறது தான் உண்மையிலே அவங்களுக்கு கொடுக்கிற தர்ப்பணம். உண்மையிலே அதுதான் அவங்கள நல்லா வச்சிருக்கும். Okay. Om Shanti sister.
ah.
Thank you.
Om.